ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை 3/3/2024 தேய்பிறை அஷ்டமி திதி. அதிகாலையிலேயே இந்த திதியானது தொடங்கி திங்கட்கிழமை அதிகாலையில் நிறைவடைகின்றது. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால பைரவருக்கு உரிய ஒரு முக்கியமான தினம். இந்த நாளில் நம்ம ராகு கால நேரத்தில் பைரவரை வணங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இன்னல்கள் எல்லாமே நீங்கும். அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய இந்த பைரவருடைய தேய்பிறை அஷ்டமி திதியை நாம் எப்படி வழிபடுவது, அது மட்டும் இல்லாமல் எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து விடுபடுவதற்காகவும் அவரை நாம் எப்படி எந்த முறையில் வழிபடுவது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகத்துக்கே காவல் தெய்வமாக நின்று காத்து ரட்சித்து கொடுப்பவர் பைரவர். இவரை நாம் தினமும் மனசில் நினச்சி வழிபாடு செய்தாலே போதும், நமக்கு வரக்கூடிய தொல்லைகள் அனைத்தையும் எதிரிகளுடைய பிரச்சனைகள் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க அப்படின்னாலோ கண் திருஷ்டியிலிருந்தோ நம்ம காத்து நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இந்த பைரவருடைய வழிபாட்டை நம்ம தொடர்ந்து செய்யணும். நாளை தேய்பிறை அஷ்டமி திதி. இது பைரவருக்கு உரிய ஒரு திதி. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி இந்த ரெண்டு அஷ்டமி திதிகளில் பைரவரை நாம் வணங்கினால் கஷ்டங்களும் துன்பங்களும் நமக்கு நீங்கி நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். அதே போல் பைரவரை நாம் இந்த முறைப்படி வழிபட்டாலே போதும், எல்லாமே நமக்கு நன்மைகளாகவே வந்து சேரும். இப்போது எதிரிகளுடைய தொல்லை விலகணும், அதே மாதிரி கண் திருஷ்டி விலகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேய்பிறை அஷ்டமி திதியில பைரவரை வழிபடுங்க. தீர்க்க முடியாத எவ்வளவு கடன் பிரச்சனைகளாக இருந்தாலும் பைரவரை நம்ம தொடர்ந்து வழிபட்டால் அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியே வரலாம். அது மட்டும் இல்லாமல் மரண பயம் அப்படிங்கிறது நமக்கு துளி அளவும் இல்லாத அளவிற்கு நம்மை ரட்சித்து காப்பார். இந்த எலுமிச்சை பழத்துக்கு தேவலோக கனி அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்கு இல்லையா? அதீத சக்தி வாய்ந்த கனினே சொல்லுவாங்க. அந்த கனியை நம்ம கையில வச்சுட்டு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நடத்தி தரக்கூடிய சக்தி அதற்கு உண்டு அப்படின்னே சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா கண் திருஷ்டிகளையும் எடுப்பதற்கு எலுமிச்சை கனி அப்படிங்கிறது ஒரு முக்கிய பங்கு அதில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு விசேஷமான பூஜையோ எது செய்தாலும் சரி, அந்த எலுமிச்சை கனி இல்லாமல் நம்ம எந்த பூஜையுமே செய்ய முடியாது அப்படின்னே சொல்லலாம். அதே போல் நாளைக்கு நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா ராகு கால நேரத்தில் போங்க. இது தேய்பிறை அஷ்டமியில தான் இந்த முறையில் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆனால் வளர்பிறை அஷ்டமியில் நம்ம எப்போனாலும் பைரவரை வணங்கலாம். தேய்பிறையில் அஷ்டமியில் மட்டும் ராகு காலத்தில் வழிபட்டோம் அப்படின்னா நம்ம என்ன நினச்சி வேண்டுதல் வைக்கிறோமோ அது அப்படியே நிறைவேறும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதனால் நாளைக்கு நீங்கள் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கிக்கோங்க. அதை நீங்கள் பேரம் பேசாமல் வாங்குங்க. எலுமிச்சை பழத்தில் எந்த கரும்புள்ளிகளும் இருக்கக்கூடாது. அதே போல் வாங்கின கையோட அதை நல்லா தண்ணீரில் கழுவிட்டு அப்படியே கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க. இந்த பழத்தை உங்கள் உள்ளங்கையிலேயே நீங்கள் வச்சுக்கணும். நாளைக்கு சாயந்தரம் 4:30 மணியிலிருந்து 6 மணி இந்த நேரத்தில் பைரவருக்கு சிறப்பான அபிஷேகங்கள் நடத்துவாங்க.
சிவன் கோவிலில் தான் கண்டிப்பாக பைரவர் இருப்பார். அங்கே நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் நீங்கள் வந்து வழிபாடுகளை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அவரை வழிபடும் பொழுது உள்ளங்கையில் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை அப்படியே வச்சுட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை அவர்கிட்ட மனசார சொல்லுங்க. தொழிலில் எதிரிகள் தொல்லை இருக்குது, வீட்டில் அக்கம் பக்கத்தில் எதிரிகளுடைய தொல்லை அதிகமாக இருக்குது, நம்ம வாழவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. சில பேர் வாழ்க்கையில் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, சொந்த பந்தங்களே நமக்கு வந்து எதிரியாக மாறிட்டாங்க அப்படின்னாலோ, இல்லை யாராவது ஒருத்தர் உங்கள் மீதோ இல்லை உங்கள் குடும்பத்தின் மீதோ எதிர்மறையான ஆற்றல்களை ஏவி விடணும்னு பார்க்குறாங்களா, அது உங்களுக்கு தெரிய வந்துருச்சா, அதனால் கண் திருஷ்டி படுதா, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை மனம் விட்டு பைரவர்கிட்ட சொல்லிடுங்க. கையில் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை அந்த பைரவருடைய கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அவருடைய பாதத்தில் வச்சு கொடுக்க சொல்லுங்க. அந்த பழத்தை திரும்பவும் நீங்கள் வாங்கிக்கோங்க. பழத்தை வாங்கிட்டு நேராக உங்கள் வீட்டுக்கு தான் நீங்கள் வரணும், வேற எங்கேயுமே நீங்கள் போகக்கூடாது. இந்த பழத்தை அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா தொழில் செய்கிற இடத்துல கூட நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள் தொழில் வந்து நல்ல முன்னேற்றம் அடையணும், தொடர்ந்து வந்து சரிவு நிலையை பார்த்துக்கிட்டு இருக்கு, அது இல்லாமல் கண் திருஷ்டி அதிகமாக இருக்கிறதுனால கடையில் வந்து ஆட்கள் வர்றதில்லை அப்படின்னா அந்த எலுமிச்சை பழத்தை அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து பூஜை அறையிலையோ இல்லைன்னா கல்லாப்பெட்டியிலையோ வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லது. தொடர்ந்து ஒரு 48 நாள் அப்படியே பூஜை அறையிலேயே இருக்கட்டும். அதை நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். எலுமிச்சை பழம் 48 நாளும் அழுகாமல் அப்படியே இருந்தது அப்படின்னா அதற்கு பிறகு திரும்பவும் நீங்கள் தேய்பிறை அஷ்டமியில் பைரவருடைய கோவிலுக்கு போயிட்டு இதே மாதிரி எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு வந்து வச்சிடுங்க. இல்லைன்னா முன்னாடியே அந்த பழமானது அழுகி போயிடுச்சு அப்படின்னா அதை எடுத்து கால் படாத இடத்துல போட்டுடுங்க. 48 நாள் வரைக்குமே ஒரு பொருள் பூஜை அறையில் நம்ம வச்சு வழிபட்டோம் அப்படின்னா அதற்கான பவர் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு மேலே நீங்கள் எவ்வளோ நாள் வச்சுனாலும் அதுக்கு பவர் கிடையாது. அதனால் அதை நீங்கள் வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் பைரவருடைய ஆலயத்திற்கு சென்று இது போல் வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து மறுபடியும் பூஜை அறையில் வச்சு வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். எப்போவுமே அழுகிய பழத்தை நம்ம வீட்டில் வச்சிருக்க கூடாது. அதை வந்து நம்ம மறக்காமல் செய்யணும். இந்த முறையில் தேய்பிறை அஷ்டமி திதியில் வழிபட்டு பாருங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அது பைரவருடைய அருளால் நிவர்த்தி செய்யப்படுவதோடு இல்லாமல் உங்கள் கோரிக்கைகள் அனைத்துமே அவர் வந்து நிறைவேற்றியும் கொடுப்பாரு. நம்பிக்கையோட பைரவரை நீங்கள் வழிபடுங்க. சிவபெருமானின் அம்சமாக சொல்லக்கூடிய பைரவ பெருமானை இந்த நேரத்தில் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளுமே இருக்காது. குறிப்பாக மரண பயம் என்பதே இருக்காது. எதையும் எதிர்கொள்ளக்கூடிய சக்தி நமக்குள்ள வர ஆரம்பிக்கும். ஸோ நிச்சயம் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.